வினா எண் 1. பாரத பிரதமர் உயர்திரு நரேந்திர மோடி அவர்களின் தாய்மொழி எது? Option A Marathi, B Bengali, C Gujarati, D Urdu. சரியான விடை சி குஜராத்தி. வினா எண் 2. அதிக விட்டமின்கள் கொண்ட பழம் எது? ஆப்ஷன் ஏ ஆப்பிள், பி மாதுளை, சி சீத்தாப்பழம், டி காட்டு நெல்லிக்காய். சரியான விடை ஏ ஆப்பிள். வினா எண் 3. இதில் நல்லது கெட்டதை எடுத்துரைப்பவர் யார்? ஆப்ஷன் ஏ அப்பா, பி அம்மா, சி அக்கா, டி தங்கச்சி. சரியான விடை பி அம்மா. வினா எண் 4. தேயிலை எந்த இடத்தில் அதிகம் விளைகின்றது? Option A Thanjavur, B Ooty, C Kodaikanal, D Chennai. சரியான விடை பி ஊட்டி. வினா எண் 5. ஒரு ஆண் எந்த நிலையில் உடலுறவு கொண்டால் விந்து விரைவில் வெளியேறுவதில்லை? ஆப்ஷன் ஏ பெண் கீழ் ஆண் மேல்நிலை, பி நின்ற நிலை, சி ஆண் கீழ் பெண் மேல்நிலை, டி இருவரும் சரிந்த நிலை. சரியான விடை சி ஆண் கீழ் பெண் மேல்நிலை.